இப்ப திண்டுக்கல் முடிவு வந்துட்டு இப்ப வாங்குற, நான் வீட்டுக்கு போறேன் கார்த்தி, சரியா? எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். சும்மா தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க, சரியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு எங்க அம்மா.
ஏய், எங்க ஊருக்கு எதுக்குடி வந்த?
யார் நீங்க?
யாரு நீங்களா? ஏன் பார்த்தா தெரியலையா?
நான் ஏன் உங்க ஊரு என்ன பட்டாயத்தம் போட்டு வச்சிருக்கியா? இது காட்டுக்குள்ள போன் பேசிட்டு இருக்கேன்.
இது எங்க ஊருடி, எதுக்குடி வந்த?
உங்க ஊரா? எதுக்கு வந்தா போன் பேசிட்டு வந்தேன் என் புருஷன் கார்த்திட்ட.
உன் புருஷன்ட்ட பேசணும்னா வேற எங்கிட்டாவது போய் பேசு. எங்க ஊரை கெடுக்கிறதுக்கு வந்தியா?
உங்க ஊரை கெடுக்க வர நான் தஞ்சாவூருக்காரி, தஞ்சாவூர் போறதா வந்தேன். நீங்களும் என்ன அந்த உங்களுக்குலாம் என்ன ரைட்ஸ் இருக்கு என்ன கேக்குறதுக்கு?
நான் கேட்கத்தான் செய்வேன், கேட்கத்தான் செய்வேன்.
உங்களுக்குலாம் இந்த ரைட்ஸ் கிடையாது. அப்ப நான் உங்களை பதிலுக்கு கேட்கவா?
தேவையில்லாம தேவல் தேவையில்லாம பேசக்கூடாது.
ஏ அவ பதிலுக்கு நான் உங்களை
தே நில்லுடி நில்லுடி. என்னடி உன் நாடகம்? என்ன உன் நாடகம்?
என்ன நாடகம்?
என்ன நாடகம் உன் நாடகம்? வெக்கமா இல்லையா உனக்கு?
எதுக்கு வெக்கமா இல்லையானா?
கண்டென்ட் கல்யாணம் பண்றியா?
நான் கண்டென்ட் கல்யாணம்
சோறு தான் திங்கிறியா? சோறை விட்டு வேற எதுவும் தின்றியா?
நான் ரியலா தான் கார்த்திகை கல்யாணம் முடிச்சிருக்கேன். தேவையில்லாம பேசக்கூடாது.
ரியலா எங்க எந்த மண்டபத்துல முடிச்ச?
இனி எத்தனை பேர்னா உங்களுக்கு இந்த ஊர் என்ன இதை அழிச்சிட்டு போகணுமா?
என் வயித்துல காத்துல பாப்பா வளருது.
அம்மி மிதிச்சு கல்யாணம் பண்ணி அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணி பஞ்சபூதங்கள் சாட்சியா கல்யாணம் பண்ணியா? ஆஹ் பேருக்கு தாலியை போட்டு உன்னை பார்த்து தானே காலேஜ் பிள்ளைங்களா வருங்காலத்துல இப்படிதானே இருக்குங்க.
ஏன் என்ன நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன் நானு அவரை.
ஆஹ் லவ் மேரேஜ்னா என்ன
நேர நேரத்துக்கு ஒரு ஒரு வீடியோ போடுற, திங்கிறதுல இருந்து படுக்கிறதுல இருந்து எல்லாத்துலயும் ஒரு ஒரு வீடியோ போடுறீல.
என்ன?
ஒரு எங்க கிட்ட நாங்க எங்களோட வாழ்க்கைய நாங்க போறோம், நீங்க அதை பாக்குறீங்க?
அது எப்படி நைட் ஆனா சேர்ந்துக்கிறீங்க, பகல்ல அடிச்சுக்கிறீங்க?
அது எல்லாருமே வீட்டு நடக்குதானே. அட போமாங்கிட்டு உனக்கு
ஏன் ஊருக்குற வர வேலை வச்சுக்காடி, கிளம்புடி.
அஹ் அஹ். இது எங்க ஊரு திண்டுக்கல் சரியா? உங்க ஊரு கிடையாது.
திண்டுக்கல் பூட்டு என்ன விலை?
நீ தஞ்சாவூர். ஆ ஆ தஞ்சாவூர்னா
திண்டுக்கல் பூட்டு என்ன விலைங்க?
எங்கயா? நூத்தி எழுபது ரூபா.
தஞ்சாவூரோட வச்சுக்க சரியா?
ஆஹ்
ம், பெருசா வாங்கி பூட்டி விட்டுருவேன் அப்படி வாயில.
வாயிலே இல்ல வேற எதுலயுமா?
ம், கீழையும் கூட பூட்டி விடுறேன்.
தேவையில்லாம பேசக்கூடாது.
மரியாதை கெட்டு போயிரும்.
என்ன கேட்டு பேரு?
போடி கிளம்பி.
ஏ லட்சியா தானே உன் பேரு?
ஆ, ரகசியாடி.
ரக்ஷியா தானே நீனு? ரகசியவா? அது என்ன ரகசியா?
ஆ,
பேரை பாரு.
ஏன் உனக்கு மட்டும் யார் பேர் வச்சாங்க?
ஏன் குட்டி நயன்தாரா.
திவ்யா கள்ளச்சியாமுல நீயா?
ஆமா,
அப்படிலாம் சொல்லிட்டு அலையாத, அப்படிலாம் சொல்லாத, வேண்டாம், அப்படி சொல்லாத.
நான் எங்களை சொல்லிட்டாரு என்னோட ஃபேன்ஸ். ஏ நீ போடி முதல்ல அங்கிட்டு. நான் யாரோட?
போடி தேங்காய் துருவி, போடி கிளம்புடி ஃபர்ஸ்ட்.
ஏய் தேவையில்லாம பேசாத.
இங்க எதுக்குடி வருவ? எங்க ஊருக்குள்ள எதுக்குடி நீ வருவ?
ஏ லூசு செருக்கி, ஏ மென்டல் செருக்கி.
போறியா போலீஸ கூப்பிடவா?
நான் கோச்சு வந்து வீட்டுக்கு போறேன், எங்க ஊருக்கு வந்தேன்னு கேக்குற?
ஆ
போய் என்கிட்ட வேண்டியதானே, இங்கிட்ட எதுக்கு வர்ற?
நான் ஏன் சாகணும்? என் புருஷன் கார்த்தியோட சந்தோஷமா இருக்கேன்.
இந்த ஊரை நாசம் பண்ண வந்தியா?
இல்லைன்னா
உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா இரு, இல்லாம போ. இந்த ஊருக்கு எதுக்குடி நீ வர்ற?
ஏன் ஊருக்கு வந்தா உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் வரக்கூடாது?
வரக்கூடாது எங்க ஊரு. எதுக்கு வருவ?
ஆஹ் எதுக்கு வரணும்? நான் ஃபர்ஸ்ட் போனேன்.
வாய மூடு. இது எங்க ஊரு, எங்க ஊருக்கெல்லாம் வரக்கூடாது சரியா?
நான் எல்லா ஊருக்கும் போவேன். அதை கேட்க உனக்கு
உம்
நிறைய பேர் கெட்டு போயிருவாங்க உன்னைய பார்த்து, உன்னைய பார்த்து கெட்டு
ரைட்ஸே கிடையாது. என்ன என்ன நான் கழட்டு
என்ன வாய் ஜாஸ்தி வாய்
போயிருவாங்க.
என்ன
ஃபர்ஸ்ட் எப்படி புடவை
அடிச்சுன்னா வச்சுக்க.
என்னடி
கட்டியிருக்க நீ? எப்படி எப்படி கை வைப்ப?
ஜாஸ்தி வாய் அடிச்சுன்னா என்ன
எப்படி வைப்ப? கை வைப்ப? எதுக்குடி கை வைப்ப?
என்ன வாய் உனக்கு?
எதுக்குடி கை வைப்ப? அவ மேல எதுக்குடி கை வச்ச?
பெரியவங்க சொன்னா சரின்னு கேட்டு பழகு.
ரெண்டு பேரா இருக்கீங்க தாண்டி வர. உன் குரூப்பா வந்தீங்கன்னா அவ்வளவுதான், தாங்க மாட்டீங்க. நானுங்க
கிழிச்சிருவ.
குருபாவா நொறுக்கி அள்ளிடுவோம், கூடையில வாரி போட்டுருவோம், ஞாபகம் வச்சுக்க.
இங்க பாரு, இப்படி கிழிச்சிருவ.
ஆஹ் வாரி போடுவீங்க போடுவீங்க.
ஆஹ்
நான் கார்த்தியோட
ஆஹ்
நாங்க
தாண்டி வாழுவேன்.
வாமா வா,
நான் கண்டாரவழி கார்த்தியோட தான் வாழுவேன்.
நீ வாழு, நாசமா போ.
போ, தேவையில்ல.
ஏன் கிளம்பு
நீ
எம்மா எம்மா ஃபர்ஸ்ட் இடத்த கிளம்புமா, இடத்த கிளம்புமா.
ஃபர்ஸ்ட், நீ கிளம்பு கிளம்பு.
கிள கிளம்பலாம் முடியாது.
என்னம்மா உனக்கு ஆள் இல்லாத இடத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா?
நீ இங்க இருக்க கூடாது, கிளம்பு. எங்க ஊர்ல நீ இருக்காத, கிளம்பு
ஏ விடுங்கடி,
ஆ போம்மா மொத.
கிளம்பு, வா, கிளம்பு கிளம்பு, போ, கிளம்பு போ, போடி போடி, கிளம்பி போடி.
ஏ விடு, ஏ விடுடி.
இது என்ன கவரிங் தாலிய போட்டிருக்கிற நீ? இது தாலியா?
எதுக்கு இந்த தாலி எல்லாம் உனக்கு?
இது தாலியா உனக்கு?
எதுக்கு இந்த தாலி சொல்லு?
ஆ?
இது என் கார்த்தி கட்டின தாலி.
கார்த்தி கட்டினதா? ஐயா ஐயா,
அடி இத்து போய் கிடக்குடி பழைய தாலி. இங்க வரையே, இங்க ஒரு கவரிங்கடி, தேஞ்சு போச்சு தாலி கூட.
இத போட்டு தங்கம்னு வீடியோ வீடியோ வேற. உன் மூஞ்சிய
எங்கடி சொன்ன?
அவளை கை வைக்கிற வேலை
ஏய்
கண்ணாடியில பாரு,
வச்சுக்காத, அவளை கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
நான் தங்கம்னு எங்கடி சொன்ன? என் கார்த்தி நான் தான் கல்யாணம் முடிச்சேன், என் காசை தான் வாங்குனது.
உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா என்னைக்காவது?
எது நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினியா தாலி உன் காசுல?
இது முந்நூறு ரூபா அந்த தாலி. இப்ப நான் என் காசை வாங்கினா அவன் கட்டினான். எங்களுக்கு வந்து மஞ்சள் கயிறா இருந்தாலும் நாங்க கௌரவமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நீங்க கௌரவமா வாழ்றீங்க.
நீங்க அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்துல கல்யாணம் பண்ணீங்க.
காரி துப்புறாங்க எல்லாம், எல்லாருமே காரி துப்புறாங்க உன்னைய.
ஆ?
எதுக்கு காத்து போறாங்க? காதலிச்சுனே கல்யாணம் முடிச்சிருக்கேன்.
உன் வீடியோல போய் கமெண்ட் எல்லாம் பாரு, கழுவி கழுவி ஊத்துறாங்க ஒரு ஒருத்தனும்.
அவங்க கண்டன்னு நினைக்கிறாங்க.
எத்தனை பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை
உம்
ஏ பைத்தியக்கார கபோதி,
கெடுக்கலாம் வர்றியே நீ.
உன்னைய பார்த்து எத்தனை பேர் கெட்டு போவாளுக, எத்தனை பேர் கெட்டு போவாளுக, எத்தனை பேர் கெட்டு போவாளுக சொல்லு.
அவங்க கண்டன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு நீ எதுக்கு என்ன பார்த்து எதுக்கு நீ
அர்ரி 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 அர்ரி, எத்தனை பேர் கெட்டு போவாளுக?
எத்தனை பேர் கெட்டு போவாங்க உன்னை பார்த்து. எத்தனை பிள்ளைங்க அந்த வீடியோ, உன் மூஞ்சிக்கு வீடியோ.
ஏய் நில்றி,
இன்னும் மேலே கை வைக்கிற பரதேசினா?
யாரடி பரதேசிங்கிற? யார பரதேசிங்கிற? இத ஃபர்ஸ்ட் அவரு எதுக்குடி உனக்கு இந்த தாலி கேரகம்?
என்ன உனக்கு
சீ, அப்படி அழுகாத. தாலியா தாலி, போ, சீ போ. அதை எடுத்து அங்க தூக்கி போடுறீ, போ. கவரிங் தாலிய போட்டுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு
பண்ற நாடகத்துக்கு ஒரு அளவே இல்ல, சரியா? உன்னையெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
இங்கவாரடி கன்ற தண்ணிய வரல அழுவு கொண்டாடி. குர்ரி குர்ரி குர்ரி, ஏய் குர்ரி.
என் கார்த்தி விட்டுருங்க, என் தாலியில கை வைக்காதீங்க.
விட முடியாது, விட முடியாது, விட முடியாது.
அவன் என் புருஷன், என் தாலி என் புருஷன் கட்டினது.
எதுக்கு இந்த தாலி? நல்ல ஒரு குடும்பத்து பொம்பளை எதுக்கு தாலி? உனக்கு எதுக்கு தாலி? உனக்கு எதுக்குடி தாலி?
என் கார்த்தி, என் கார்த்தி,
ஆஹ் எத்தனை கார்த்தி இருக்கான்? ஏய் எத்தனை கார்த்திடி இருக்கான் உனக்கு?
என் கார்த்தி, என் கார்த்தி தாலி இல்லைன்னா என்ன கொன்றுவான்.
உர்ரி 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 உர்ரி, எதுக்குடி இந்த தாலி?
கார்த்திய காக்கா புடிச்சாலும் இங்க
உர்ரி
என் தாலி,
நடக்காது.
தாலி அத்துர்ரி அத்துர்ரி.
திண்டுக்கல் சேரு. ஏம்மா பாப்பா பஸ் ஏறுமா, ஏறு.
என் தாலி அறுக்கிறீங்க.
ஏறு,
இது மாதிரி தாண்டி, இதனால தாண்டி உங்களுக்கு கல்யாணமே ஆகாம இருக்கீங்க.
கல்யாணம் ஆனவங்க தான், சரியா? என்ன உனக்கு வாயி, என்ன வாயி?
என் தாலியை பரிசுவீங்களேடி, என் தாலியை பரிசுவீங்களேடி.
நீ போட்டிருக்கிறது இந்த தாலி, கவரிங் தாலி.
எந்த கவரிங் தாலியா இருந்தாலும் தங்கத்தை தாலியா இருந்தாலும் தாலிக்கு மதிமை இருக்கு.
ஆஹ்
மஞ்சள் கைக்கு தாண்டி மதிமை.
ஆஹ் இந்த வாயெல்லாம் இங்க அடிக்காத, போய் தஞ்சாவூர்ல அடி, சரியா?
அது நீ பேசாத. பத்தினி பரலோகம் போனாலாம் வேண்டாம், அதுக்கப்புறம் சொல்லிருவேன்.
ஏ மஞ்சள் கைக்கு தாண்டி மகிமை. இதனால தாண்டி உங்களுக்கு எத்தனை பேர் உங்களை ஏமாத்திட்டு போறாங்க பசங்க. இந்த மாதிரிலாம் நீங்க அராஜகம் பண்ண ஏமாத்தாதான்.
அவங்க போனா நாங்க அடுத்த புருஷனை தேடி போறது இல்லையே.
நான் ஒரு புருஷன் தாண்டி கல்யாணம் பண்ணி முடிச்சு வாங்குறேன்.
ஒருத்தர் ஏமாத்திட்டு போனா நாங்க அடுத்த புருஷனை தேடி நாங்க போறது இல்லையே.
நானும் நான் நானும் அடுத்த புருஷன் தெரியும் கார்த்தியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இப்ப நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்க?
ஆஹ் எத்தனை கார்த்தி, எத்தனை கார்த்தி?
எங்க ஊரு திண்டுக்கல், எங்க
எத்தனை
தேனியில ஒரு கார்த்தி, மதுரையில ஒரு கார்த்தி, ஊர் ஊருக்கு ஒரு ஒரு கார்த்தி உனக்கு.
ஊரு? ஆஹ்
ஒரு கார்த்தியை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். ஒரு கார்த்தியை தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். பல கார்த்தியோட நான் ஒண்ணும் இல்ல. என் புருஷன் என் மேல நம்பிக்கை வச்சிருக்கான்.
பொய் பேசாத, பொய் சொல்லாத, நாசமா போயிருவ, வாய் அழுகி போயிரும்.
என்ன போய் ஏ வீடியோக்கு ஆயிரம் பேரு, ஏ வீடியோக்கு ஆயிரம் பேர் ஆடுவாங்க.
ஆனா என் புருஷன் மட்டும்தான்.
அடி தேங்காய் சுரண்டி, நிப்பாட்டுடி உன் பேச்ச.
உன் மூஞ்சிய கண்ணாடியில
ஆஹ்
ஏ
பாத்துருக்கேன் என்னைக்காவது.
இந்த அந்த செல்லுல செல்ஃபி எடுத்து பாரு உன் மூஞ்சிய. இங்க வா, இங்க வா, என் முகத்தை நான் பாத்திருக்கேன்.
ஏ ஓ மூஞ்ச நீங்க பாத்திருக்கீங்களா? ஏ ஒழுங்கா போயிருங்கடி ரெண்டு பேரும்.
என்னத்துக்கு என் ஊருக்குள்ள இருந்துட்டு நீ எதுக்குடி இருப்ப? கிளம்புடி, கிளம்புடி, இங்கிட்டு கிளம்புடி,
ஓடு ஓடு ஃபர்ஸ்ட் ஓடு.
ஏ
எங்க ஊருக்கு நீ
போடி போடி
போங்கடி இங்கிட்டு.
வந்திருக்க?
போடி போடி
ஓடு. என்ன?
போங்கடி.
போடி, கிளம்புடி, போடி போடி போடி.
ஏய் உங்களை தஞ்சாவூர் போய் நான் உங்களை சும்மா